வாங்க நம்ம போய் காக்கா கொத்துன பப்பாளி பழத்தை வெட்ட போறோம். அடாடா, என்னவா பழுத்திருக்குன்றீங்க. இங்க பாருங்க, நல்ல பழம் அப்படியே மரத்திலே பழுத்துருச்சு, அருமையா இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம ஒரே வெட்டுல வெட்ட போறோம். ஆனா ரெண்டு வெட்டு ஆகுது, பாத்துக்கோங்க. அடாடாடாடா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா பப்பாளி பழத்தை புடுங்க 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 புடுங்க. ஆடாடாடா, நம்ம அடுத்ததாக ஒரு பப்பாளி பழத்தை வெட்ட போறோம். வந்து பாருங்க பாருங்க பாருங்க. இதோ பாருங்க, அடு அடுத்து ஒரு பப்பாளி பழத்தை வெட்டிட்டோம். மரத்துல இருந்து நம்ம பிடுங்கிட்டோம். ஃப்ரெஷ்ஷாக பழம் பிடுங்குறோம். பாத்துங்க, இதை வெட்டுவோமா வேணாமா? அடுத்த பப்பாளி பழத்தை பறிக்க போறோம். இது இன்னும் கொஞ்சம் காயா இருக்கு.
வீட்டில் பழுக்க வச்சுக்கலாம்.
வீட்டில் நம்ம இதை பழுக்க வச்சுக்குவோம்.
த்ரீ
ஓகே, அடுத்து இன்னொன்று ஒன்று பறிச்சிருவோமா?
ம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் இருக்குது மொத்தம். ம் இல்லைண்ணே, அதையும் பறிச்சிரு.
இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நம்ம பறிச்சிட்டோம்.
மரத்தை சாய்ச்சி விட்டுறதியே.
அடுத்த பப்பாளிக்காய் பறிச்சாச்சே.
எனக்கு தெரிஞ்சு மில்லியன் போகும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இதையும் பறிச்சிருவோமா?
ஆ, பெருசாயிடுச்சு நல்லா.
இந்த குட்டி, இந்த குட்டி, ஆ ஆ அதான் அதான்
இல்லைம்மா, இருக்கட்டுமா, அதெல்லாம் இருக்கட்டுமா. ஓகே, போதும். இன்னைக்கு மரம் நம்ம பப்பாளி மரத்தில் நிறையா பழம் பறிச்சாச்சு, பறிச்சதெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து போய்
புடுங்கியாச்சு.
அடுத்து நம்ம கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் இருக்கான்னு பார்ப்போம். கொய்யாக்காய் இல்லை, அதனால அடுத்து காய்ச்சதுக்கப்புறம் நம்ம கொய்யா பறிப்போம், சரிங்களா?
கட் பண்ண
இப்போ அடுத்து நம்ம வாழைத்தோப்பு இருக்குல்ல, அதில் வாழைத்தாறு கிடக்கு. இதை வாங்க, எப்படி நல்லா இருக்கா? அதுக்கப்புறமா பறிப்போம் இதை, கொஞ்ச நாள் இருக்கட்டும். ஆ ஓகே, நம்ம இப்போ எங்கே போகிறோம்? நம்மளுடைய மாதுளை தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
தோட்டமா
இப்போ நம்மளுடைய மாதுளை பழத்தை பறிக்க போகிறோம்.
அது கட்
பறிச்சிட்டோம். இங்கே பாருங்க,
அருவாளை பறிங்கங்க, அதாங்க காமெடி.
அடுத்து இதை சூப்பராக வெட்டி பீஸ் போட்டு சாப்பிட போகிறோம்.
அங்கே இருக்கு, அங்கே ரெண்டு.
ஆ இருங்க, உங்களுக்கு கமரில் நல்லா கழுவி கழுவி ஊற்றி வாங்கிருங்க.
ஏன்?
எந்திரிக்கே.
ஆ பறிச்சு.
இங்க பாருங்க, அடுத்ததாக ஒரு மாதுளம் பழம் பறிக்க போறோம்.
அருவாளை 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 மரம் போச்சு.
பறிச்சுட்டோம்.
கூடு கட்டி இருக்கு, அதையும் காட்டுங்க.
இங்க பாத்தீங்களா,
ஆ
இந்தா
நம்மளுடைய மாதுளை தோட்டத்துல ஒரு மாதுளை குருவி ஒண்ணு. இங்க பாத்தீங்களா, மாதுளங்குருவி.
மாதுளங்குருவியா?
இதற்கு பேர் தான் மாதுளங்குருவி. நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்த்துக்க.
ஆ நெக்ஸ்ட்டு
அடுத்து
நெக்ஸ்ட் நாள் அவ்வளோதான், தோட்டம் முடிஞ்சிருச்சு. வாங்க இங்க.
ஆமா, அடுத்து கொய்யா இது இதுக்கு போவோம், கத்திரி செடிக்கு போவோம்.
நிறைய தோட்டத்து நிறைய தோட்ட.
அதெல்லாம் முடிட்டேன்.
இங்க நம்ம இப்போ எங்க போறோம்? கத்தரி தோட்டத்துல கத்தரிக்காய் புடுங்க பறிக்க போறோம். இங்க பாருங்க நம்மளுடைய கத்தரிக்காய். கத்தரிக்காவை பறிச்சட்டோம். காத்து பத்தல. ஏப்பா இது வேணாம், போதா? ஏய் வேணாம் போ. இந்தாங்க பாருங்க, இது பேச தெரியாதுப்பா இதை வச்சா.
சரி சரி
ம் கத்தரி தோட்டத்தில் திடீர்னு நம்ம கத்தரிக்காய் புடுங்க போவோம்.
சொல்லுங்க, தோட்டக்காரருக்கு வந்து ஃபேன் காற்று ஃபேன் காற்ற சொல்லுங்க.
நம்ம தோட்டத்தில் காய்ச்ச கத்திரி, இதெல்லாம் நாட்டு கத்திரிக்காய் பார்த்துக்கோங்க.
ஃபேன் காற்ற சொல்லுங்க.
ஏமா பத்தலை, காற்று பத்தலை, கொஞ்சம் கிட்டத்தில் வந்துப்பா. ஓகேம்மா, ஓகே.
ஆ
பூச்சி வச்சிருச்சு,
கீழே அந்த அங்கனக்குள்ள பக்கத்துல ஒன்று தொங்குவார் மேலே.
அது கொஞ்சம் பெருக்கெடுப்பா.
அப்பா.
ம் சரி வாங்க வாங்க, நம்ம இன்னைக்கு போதும்.
போதும் போதும், பாய் சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஆமாண்ணே. ஆ
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
பப்பாளி பழம், கத்தரிக்காய், அடுத்து மாதுளங்காய் பார்த்துங்க. இதெல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய தோட்டத்தில் நமக்கு விளைஞ்சது.
ஏங்க உங்கள் ஃபேஸை நான் கா ஏங்க நான் உங்கள் ஃபேஸை நான் கலராக
நமக்கு இன்னும் வந்து நிறையா இருக்குது இதில். எல்லாம் வாங்க, வர வர.
ஏங்க நான் உங்கள் உங்கள் ஃபேஸை நல்லா கலராக காட்டுறதுக்கு லைட்டிங்லாம் வச்சுருக்கேன்.
ம் ஓகே.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
ஓகே, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நினச்சிருக்காங்க.
ஏங்க ஷேர் பண்ணுவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? முடிஞ்சால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.